நம்ம வாழ்க்கையில ஒரு வினோதமான விஷயம் நடக்கிறது, கவனித்திருக்கிறீர்களா?
வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா.
நாம் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப மெனக்கெட்டு விடாப்பிடியாக போராடுவதை நிறுத்தும் அந்த நொடியிலிருந்தே அதை நாம் பெற ஆரம்பித்து விடுகிறோம். ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஒரு விஷயம் அதன் போக்கில் போகட்டும் என்று நீங்கள் மனதார விட்டுவிடும் அந்த நொடியிலிருந்து நீங்கள் தேடினதெல்லாம் உங்களை தேடி வர தொடங்குகிறது. இது மாயம் இல்லை, மந்திரமும் இல்லை, அதிர்ஷ்டம் கூட இல்லை. இது நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் தேவையில்லாத பதட்டத்தையும் கவலையையும் தாண்டி வாழ்க்கை நிஜமாக எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிய வைக்கும் ஒரு சாதாரண ரகசியம். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு விஷயத்தை ரொம்ப இறுக்கமாக பிடித்துக்கொண்டு இது எனக்கு கிடைக்க வேண்டும், இது எனக்கு வர வேண்டும் என்று ஒருவித பதட்டத்தோடு இருப்பதால் மனமே ஒரு பாரமாகி விடுகிறது. அதனால் என்ன நடக்கிறது தெரியுமா? உங்களுக்கு வேண்டியதை நீங்களே உங்களை அறியாமல் தடுத்து நிறுத்துகிறீர்கள். அதற்கு ஒரு நல்ல உதாரணமாக ஓடும் தண்ணீரை கையில் இறுக்கமாக பிடிக்க முயல்வது மாதிரிதான். நீங்கள் உங்கள் கையை எவ்வளவு இறுக்கமாக மூடினாலும் தண்ணீர் விரல்களுக்கிடையே வழிந்து வெளியேறிவிடும். அதே மாதிரிதான் அது உறவாக இருக்கலாம், ஒருவேளை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது மனத்தெளிவாக கூட இருக்கலாம். நீங்கள் அதற்காக மிகவும் தீவிரமாக முயற்சி செய்திருப்பீர்கள். ஆனால் அதை உங்களால் நெருங்க முடியாது. அது உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அதை இவ்வளவு இறுக்கமாக பிடித்து வைத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே இனிமேல் ஒரு விஷயத்தை பயத்தோடு அணுகாமல் நம்பிக்கையோடு அணுகி பாருங்கள். கையில் இருக்கும் அந்த பிடியை லேசாக தளர்த்துங்கள். நீங்கள் எப்போது துரத்துவதை குறைக்கிறீர்களோ அப்போதுதான் அது அதிகமாக உங்களை தேடி வரும். நீங்கள் எப்போது பதட்டத்தை குறைக்கிறீர்களோ அப்போதே நிறைவு உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் துரத்துவதில் தொடங்குவதில்லை, முழுமையாக நம்புவதில் தான் தொடங்குகிறது. நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கை உங்களுக்காக மிகச்சிறந்த ஒன்றை எப்போதும் தயார் செய்து வைத்திருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.